உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் முன்வைக்கிற அரசியல் என்பது அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே இருக்கின்ற இந்த தீய அரசியலை வீழ்த்தி ஒரு தூய அரசியலை மலரச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த வரலாற்று பெரும்பணியை எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் இந்த மாபெரும் அரசியல் புரட்சியை முன்னெடுக்கிறோம். இங்கே ஒன்றும் செய்யாது. இவர்கள் தோற்று போனவர்களின் உடன் பிறந்தவர்களே, என் அருமை பெற்றோர்களே, தேர்தலில் பல முறை வென்றிருக்கிறார்கள், ஆனாலும் இவர்கள் தோற்று போனவர்கள். உங்கள் பிள்ளைகள் தேர்தலில் பல முறை தோற்று போனவர்கள், ஆனாலும் வென்றவர்கள். கொண்ட கொள்கையில், கொடுத்த வாக்குறுதியில் சற்றும் தளர்ச்சி இல்லாமல் தொடர்ந்து அதே நிலையில் நின்றவர்கள். அவர்கள் அற்ப தேர்தலில் மட்டும் வென்றவர்கள், பலமுறை தோற்றவர்கள். எப்படி தோற்றார்கள்? சேலத்திலே உள்ளரங்கிலே டாஸ்மாக் கடையிலே ஊழியர் சேல்ஸ்மேன்கள் அவர்களெல்லாம் அழைத்து வைத்து இந்த சாராய விற்பனை மேலாளர் 20 விழுக்காடு டாஸ்மார்க் சரக்கு வியாபாரம் குறைந்திருக்கிறதே, அதற்கு என்ன காரணம்? எவ்வளவு அவசியமான அவசர கூட்டம், எவ்வளவு தேவையான ஆய்வு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், என் அருமை பெற்றோர்கள் சிந்திச்சு பார்க்கணும். அரசு பள்ளிக்கு படிக்க வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை, மாணவிகளின் எண்ணிக்கை ஏன் குறைகிறது? எதனால் குறைகிறது? அவர்களின் வருகையை அதிகப்படுத்த என்ன செய்யலாம்?
தனியார் பள்ளிகளின், தனியார் கல்லூரிகளின் கல்வித்தரம் உயர்ந்ததாக இருக்கிறது. அரசு நடத்துகிற பள்ளி கல்லூரிகளின் தரம் குறைவாக இருக்கிறது. 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரம் தனிப்பெரும் முதலாளியிடம் தோற்று போவதா? இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்தால் தர முடியாத கல்வியை ஒரு தனி முதலாளி கொடுத்து விடுவதா? அதை தாண்டி பல மடங்கு தரத்தை உயர்த்தி பிள்ளைகளை அரசு பள்ளி கல்லூரிகளை நோக்கி திருப்புவதற்கு என்ன வழி? அதிகமாக அரசு பள்ளி கல்லூரி நோக்கி மாணவ மாணவியர்கள் படையெடுக்க வைப்பதற்கு என்ன வழி? அதற்கு என்ன திட்டம் என்று அது குறித்து ஆய்வு செய்து அரசு பள்ளி கல்லூரிகளின் தரத்தை உயர்த்துவதற்கு முயற்சி செய்யாத இந்த அரசு டாஸ்மார்க் வியாபாரம் வீழ்ந்து போனது, அதை உயர்த்துவதற்கு எப்படி என்று சிந்தித்து செயல்படுவதற்கு போராடி கொண்டிருக்கிறதால் இது தோற்று போனது, தோற்று போனது. அறிவை வளர்க்கும் கல்வியை தன் நாட்டு குடிகளுக்கு தரமாக, சரியாக, சமமாக கொடுக்க முடியாத இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். அற்ப தேர்தலில் மட்டும் வென்று விடுகிறார்கள். மனச்சான்றோடு சொல்லுங்கள் என் உடன் பிறந்தவர்களே, அன்பு மக்களே, ஒரு நேர்மையாளன், ஒரு நல்லாட்சி கொடுத்தவன் எதற்கு வாக்குக்கு காசு கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டு பாருங்கள். எதற்கு? எதற்கு? நான் நல்லாட்சி கொடுத்திருந்தால், மக்களின் நன்மதிப்பை பெற்றிருந்தால் அவர்கள் எனக்கு வாக்கு தருவார்கள் என்கிற நம்பிக்கையற்று போவது ஏன்? தோற்று போனார்கள். நல்ல ஆட்சி தர முடியவில்லை, தோற்று போனார்கள். ஒரு நாட்டின் குடிகளுக்கு அதிகமாக பணம் எதற்கு தேவைப்படுகிறது? பிள்ளைகளை படிக்க வைக்க. உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவம் பெற்றுக் கொள்வதற்கு. மருத்துவத்திற்கும் கல்விக்கும் தான் அதிகமாக நாட்டு மக்கள் பணத்தை செலவு செய்கிறார்கள். இது இரண்டையும் சரியாக, சமமாக, தரமாக கொடுத்து விட்டால் மக்களுக்கான பணத்தின் தேவை குறைந்துவிடும். இதை செய்ய தவறிய இந்த அரசுகள் தோற்று போனது. நாட்டின் முதலமைச்சருக்கு முடியவில்லை என்றால் அரசை நடத்துகிற அவர்களுக்கு அரசு மருத்துவமனை மீது நம்பிக்கை இல்லை. அந்த இடத்தில் தோற்று போனார்கள். இவர்கள் தோற்று போனவர்கள். மாண்புமிகு ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அரசு மருத்துவமனையில் போய் மருத்துவம் செய்து கொள்ளவில்லை. காரணம் தரமில்லை, தோற்று போனார்கள்.
எம்ஜி ராமச்சந்திரா மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டார்கள். ஐயா கருணாநிதி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, முதுகிலே அறுவை சிகிச்சை. ஈழப்போர் நடந்து கொண்டிருந்த போது, லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது பதில் சொல்ல முடியாமல் முதுகிலே அறுவை சிகிச்சை என்று அறுவை சிகிச்சை நடத்தி மல்லாக்கப்படுத்திருந்த ஒரே நோயாளி உலக வரலாற்றிலே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். எம்ஜி ராமச்சந்திரா மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டார்கள். அப்ப அரசு மருத்துவமனை என்ன தரமில்லை, ஏன் தோற்று போனார்கள். நாட்டு குடிகளுக்கு தரமான மருத்துவம் கொடுப்பதிலே தோற்று போனவர்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். தேர்தலில் மட்டும் வென்று விடுவார்கள், அற்ப தேர்தலில் மட்டும். அந்த தாய் விளம்பரம் சொன்னேன்ல, இது என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. இப்ப விக்கிரவாண்டியில் மட்டும் என்று என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. உயிரை காக்கும் மருத்துவத்தை தன் நாட்டு குடிகளுக்கு தரமாக, சரியாக, சமமாக கொடுக்க முடியாமல் இந்த அரசுகள் தோற்று போய்விட்டது. இவர்கள் தோற்று போனவர்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுவார்கள். கச்சத்தீவை அம்மையார் இந்திரா காந்தி எடுத்துக் கொடுக்கிற போது, இது தமிழனுடைய உரிமை, தமிழனுடைய நிலம், என் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரம் பறிக்கப்படும், கச்சத்தீவு அவனுக்கென்றால் கடல் தூரம் அவனுக்கு அதிகமாக இருக்கும், கச்சத்தீவு எங்களுக்கென்றால் கடல் தூரம் எங்களுக்கு அதிகமாக இருக்கும், அதை கொடுக்க கூடாது என்று வாதிட்டு கச்சத்தீவை கொடுக்க விடாமல் தடுக்க வேண்டிய இடத்தில் இவர்கள் தோற்று போனார். பிறகு ஒவ்வொரு தேர்தலிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என்று வெற்று பசப்பு அறிக்கைகளை கொடுத்து நீர்த்து போனார்கள். அவ்விடத்தை அவர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வென்று விடுவார்கள். செய்வோம் சொன்னார்கள். நகையை அடமானம் வைத்திருந்தால் அதை திருப்பி தருவோம் சொன்னார்கள். நகை இருந்தால் அடமானம் வைத்து கடன் பெற்றுக் கொள்ளுங்கள், வந்தவுடனே அந்த நகை கடனை தள்ளுபடி செய்வோம் வாக்குறுதி தந்தார்கள். என்ன நடந்தது? என்ன நடந்தது? இவர்கள் பேச்சை கேட்டு வீட்டில் இருந்த நகையை அடமானம் வைத்தவன் திருப்ப முடியவில்லை. ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்னார்கள், பல பேர் நகையை வைக்காமல் வெறும் பெட்டியை கொடுத்து கடன் பெற்றுக் கொண்டு போயிருக்கிறார்கள், அவர்கள் கடனை எப்படி தள்ளுபடி செய்வது என்று ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்னார்.
அதையும் நீங்கள் நம்பிக்கொண்டு இன்னும் அவர்களுக்கு வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். வெறும் பெட்டியை, உள்ளே நகை இல்லாமல் வெறும் பெட்டியை அந்த வங்கி மேலாளரிடத்திலே கொடுத்து கடனை பெற்றிருக்கிறான் என்றால் நீங்க யோசிச்சு பாருங்க. கடன் பெற வருகிறவன் முகவரி கொடுத்திருப்பான், எந்த ஊர் எல்லாம் சொல்லியிருப்பான். வெறும் பெட்டியை கொடுக்கும் போது அந்த மேலாளர் திறந்து பார்த்து நகையை எடை போட்டு இது எத்தனை கிலோ, இதுக்கு எவ்வளவு கடன் கொடுக்கலாம் என்று தெரியாமல் கடன் கொடுத்தாரா? அப்போது நிர்வாகத்தில் இருந்த அந்த நிர்வாகி யார், அந்த மேனேஜர் யார், அவர் எப்படி கடன் கொடுத்தார்? அப்படி வெறும் பெட்டியை வாங்கி வைத்துக் கொண்டு நகையே இல்லாத கடன் கொடுத்த அந்த மேலாளர் மீது நடவடிக்கை இருக்கிறதா? இல்லை கடன் வெறும் பெட்டியை கொடுத்து கடன் பெற்றவன் யார், அவன் முகவரி இருக்குமே, அவன் மீது ஏதாவது நடவடிக்கை இருக்கிறதா? அப்படி என்றால் பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி விட்டார்கள். அந்த இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம். முதல் கையெழுத்தே டாஸ்மாக்கை மூடுவதற்குத்தான், மது விலக்குதான் ஐயா கருணாநிதி சொன்னது இருக்கிறது, இன்றைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் சொன்னது இருக்கிறது, அருமை பெருமகள் அம்மையார் கனிமொழி சொன்னது இருக்கிறது, தம்பி உதயநிதி சொன்னது இருக்கிறது. வெறும் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்கு முன்னால் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி எப்படி பெறுகிறார்கள்? வாக்கை மக்களிடத்திலிருந்து பெற்றல்ல, வாக்கை விலை கொடுத்து வாங்கி வெல்கிறார். வெல்கிறார். குளிர வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்குதான் கடற்கரை ஓரத்திலே கட்டுவான். அப்ப குளிர் அது மேல அந்த அணு உலை மேல தண்ணீரை பீச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த தண்ணீர் அப்படியே கடலுக்குள்ள போகும். அந்த அணு உலையிலிருந்து பட்டு போறதுலே கதிர்வீச்சு போய்கிட்டே இருக்கும். இந்த தண்ணீர் தரையில பட்டு புல்லு முளைச்சு அந்த புல்லை மாடு திண்டு அந்த மாட்டுல பாலை கறந்து, நல்லா கவனிச்சுக்கணும், பாலை கறந்து பாலை தயிராக்கி நெய்யாக்கி அந்த நெய் வெண்ணெய் எடுத்து நெய்யை எடுத்து ஒரு கண்ணாடி போத்தலில் அடைச்சு மூடிட்டு இருட்டு அறைக்குள் நடு அறையில் வைத்து மின் விளக்கை அணைச்சிட்டா பகல் போல பளிச்சென்று எரியுங்கிறான். இவ்வளவு கடந்து போயும் அந்த அணுவீச்சு குறையில்லை. பல லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்குச்சு. ஏன்னு கேட்டதுக்கு வேணா பதில் சொன்னானா, இந்த அணு உலையை குளிர் வச்சு உள்ளதல்ல தண்ணி தான். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார்கள். முதலில் இந்த அணு உலை 1986 ரஷ்யாவில் வெடிக்கிறது. 88 ஐயா ராஜீவ் காந்தி ஒப்பந்தம் போடுறார். இவ்வளவு பேராபத்திற்கு பிறகு ஒரு நாட்டின் தலைவன் எதை பற்றியுமே கவலைப்படாம என் நாட்டுக்கு கொடுங்கன்னு அணு உலையை கையெழுத்து போட்டு வர்றார். அந்த அணு உலையை முதன் முதலா கேரளாவுக்கு தான் வைக்க போனாங்க. கேரளா ஆண்டது யார்? கம்யூனிஸ்ட். ஆள்றது யார்? காங்கிரஸ். இந்த ரெண்டு கட்சியும் அணு உலை வேண்டாம், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முதன்மையானது தூக்கி போட்டான். அங்கே நிராகரிக்கப்பட்ட அணு உலை தமிழர் தாய் நிலத்தில் தூத்துக்குடியில் இடிந்தகரையில் நடப்படுகிறது. நட்டபோது இருந்தவர்கள் யார்? இவர்கள் தான் திராவிட திருவாளர்கள். ஒன்னு திமுக, ஒன்னு அதிமுக. கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். ஏற்றுக்கொண்டது யார்? இவர்கள் தான். அவ்வளவு பேராபத்து கொண்ட அணு உலையை அன்னை தமிழ்நிலத்தில் நட வைத்து தோற்று போனார்கள் இவர்கள். தோற்று போனார்கள். 2 ஆண்டு கால எதிர்ப்பு போராட்டம் ஏற்று பார்க்காது தோற்று போனார்கள். ஒவ்வொரு போராட்டக்காரன் மீதும் 600, 200, 300 வழக்குகளை போட்டு தோற்று போனார்கள். ஆனாலும் அவ்வப்போது தேர்தலில் வெற்றி பெறுகிறார்கள். தூத்துக்குடியில் கூட வெற்றி பெறுகிறார்கள். ஸ்டெர்லைட் தாமிரம் இல்லாது எப்படி? தாமிர ஆலையை பற்றி கவலைப்பட்ட இவர்கள் தண்ணீரின் தேவையை பற்றி கவலைப்படவில்லை, தோற்று போனார்கள். அனில் அகர்வால் இவன் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஏன் பாதுகாப்பான ஸ்டெர்லைட் தானே? தூத்துக்குடியிலே வீடை கட்டி பக்கத்தில் இருக்கலாமே, ஸ்டெர்லைட்டுக்கு பக்கத்தில். எந்தெந்த அதிகாரி பாதுகாப்பானது என்று சொன்னானோ அவன் அதே ஸ்டெர்லைட் வளாகத்திலே வீடு கட்டி வரலாமே. சில பேர்லாம் அவங்களுக்கு தெரியாது. புதுச்சேரி முதல்வராக இருந்த ஐயா நாராயணசாமி எல்லாம் அணு உலை பாதுகாப்பானது, பிளைட் வந்து மோதினாலும் ஒன்றும் ஆகாது. அப்ப என்ன சொல்ல தோணும்? ஒரு பிளைட்ல ஐயா ஏற்றி மோதி காட்டுங்க, நாங்க அப்படியே பார்க்குறோம், ஒன்றும் ஆகலைன்னா நாங்க போராட்டத்தை கைவிடுறோம், அப்படிதானே சொல்ல தோணும். என்கிட்ட கேட்டானே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், ஏங்க இவ்வளவு நாள் இருந்துட்டு என்னங்க திடீர்னு அணு உலையெல்லாம் வந்து ஏங்க பிறகு சீமான் நீங்க வந்து அணு உலை வேணாம்னு போராடுறீங்க, இப்ப வந்து போராடுறீங்க அப்படின்னு. தம்பி, உங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாட்டிய பத்திரிகை அடிச்சிட்டிய, ஊரையெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டிய, கல்யாண மண்டபத்துல எல்லாரும் இருக்கிறாங்க. இப்பதான் தெரியுது தாலி கட்ட போறதுக்கு சத்த நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு எய்ட்ஸ்ன்ட்டு. இப்ப கல்யாணத்தை நடத்துங்களா நிறுத்துங்களா தம்பி? எனக்கு இப்பதான் தெரியுது அணுவுல இவ்வளவு ஆபத்துன்னு, நிறுத்துறேன். நீ எப்படி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு உன் மாப்பிள்ளை பார்த்த மாப்பிள்ளைக்கு எய்ட்ஸ்னா கல்யாணத்தை தடுப்பியோ, அப்படித்தான்டா நான் அணுவுல வேணாம்னு இப்ப தடுக்கிறேன்.